ஒரு தடவை சொல்லியிருந்தார் சார், என் உடம்பில் ஓடுவது அதிமுக ரத்தம் அப்படின்னார். எப்படி சார் உடனே அதிமுக ரத்தம் தவெக ரத்தமாவோ இல்ல திமுக
இல்லை, முந்தா நாள் நைட்டோட அவர் ரத்தத்தெல்லாம் உறிஞ்சிட்டு வேற ரத்தத்தை பாய்ச்சிட்டாங்கன்னு தான் நம்ம எடுத்துக்கணும். அரசியல்வாதி நீங்கள் புரட்சித் தலைவர் அம்மா அவர்களால் மந்திரியாக்கப்பட்டீர்கள். அப்போ இன்னைக்கு புரட்சித் தலைவர் MGR அவர்களுக்கும் புரட்சித் தலைவர் அம்மா அவர்களுக்கும் செய்யற துரோகம் தானே அவர் வந்து. இன்னைக்கு தவெக போயிருக்கீங்கன்னா போறது முடிவு பண்ணீங்க, போறது முடிவு பண்ணிட்டு மறுபடியும் ஏன் திராவிட முன்னேற்ற கழகத்துல வந்து பேசணும்? முதல்வர்கிட்டயோ இல்லை சேகர் பாபு பேச வேண்டிய நிர்பந்தம் என்ன? அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை வைத்துதான் செங்கோட்டையனை தவிர செங்கோட்டையனை வைத்து அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் என்றும் கிடையாது.
பாயிண்ட் நல்லா வெளிப்படையா ரைமிங்கா சொல்லுவாங்க, திருந்த வேண்டும் இல்லை என்றால் திருத்தப்படுவீர்கள் அப்படிங்கிற மாதிரி டிசம்பர் 15 டெட்லைன் கொடுத்திருக்காரு சார் ஓபிஎஸ் இபிஎஸ்க்கு.
யாருக்கு? அவர் யாரு எங்களுக்கு கொடுக்கறதுக்கு?
அதான் என்ன என்ன சொல்ல வர்றாரு, என்ன
அவர் யார் எங்களுக்கு கொடுக்கறதுக்கு? கட்சி கரை வெட்டியே கட்ட முடியாத ஒரு நபர்லாம் எங்களை வந்து இது பண்ணி பேசுறதுக்கு அவருக்கெல்லாம் தகுதி கிடையாதுன்னு தான் நான்
ஒரு வெளிப்பாடா இருக்குமா?
அதான் சொல்றேங்க. ஒரு தலைமை பண்பு இல்லாதவர் வந்து அங்க போய் என்னை வந்து 10ஓட 11 கோஷம் போடத்தான் போறாரு. இதுல என்ன இருக்கு? இதுல வந்து
Spectrum Tamil நேயர்களுக்கு வணக்கம். நம்மோடு மூத்த வழக்கறிஞர் வயை ஆனந்த் இருக்கிறார், பேசலாம். சார் வணக்கம்.
வணக்கம்.
சார், ஒரு வரலாற்று சிறப்புமிக்க நிகழ்வு. பழம்பெரும் அரசியல்வாதி தவெகவில் இணைந்து தவெகவை பலப்படுத்தியிருக்கார். அதிமுகவிலிருந்து விலகி தவெகவில் இணைப்பு அப்படின்றதும், udhayanidhi ஸ்டாலின் அவர்களுடைய பிறந்த நாள் அந்த புகழ் அந்த விஷயங்கள் எல்லாமே மட்டுப்படுத்தும் விதமா அவர் பண்ணியிருக்காரு. உங்களுடைய கருத்துக்கள்?
அதாவது அதிமுகவிலிருந்து விலகி வந்து அவர் தவெகவுக்கு செல்லவில்லை, அதிமுகவிலிருந்து நீக்கப்பட்டவர்.
நீக்க சரி, திருத்தம்.
புரியுதுங்களா?
அருமை.
நான் அதிமுகவிலிருந்து நீக்கப்பட்ட ஒரு நபர் வந்து இன்னைக்கு தவெகவுக்கு சென்றிருக்கிறார். அவ்வளவுதான் நாங்கள் எடுத்துக்கொள்வது. புரியுதுங்களா? அவர் 50 வருடம் அரசியல் அனுபவம் உள்ளவர். நான் 9 முறை சட்டமன்ற உறுப்பினராக இருந்தேன். அது இதெல்லாம் என்னென்னமோ சொல்றாரு.
MGR காலத்து
MGR காலத்து நான் ஏங்கிறேன். அப்போ MGR காலத்து அரசியல்வாதி நீங்கள் புரட்சித் தலைவர் அம்மா அவர்களால் மந்திரியாக்கப்பட்டீர்கள். அப்போ இன்னைக்கு புரட்சித் தலைவர் MGR அவர்களுக்கும் புரட்சித் தலைவர் அம்மா அவர்களுக்கும் செய்யற துரோகம் தானே அவர் வந்து. இப்ப இவர் கடந்த 1.5 ஆண்டு காலமாகவே இவர் தனியாக தான் செயல்பட்டு கொண்டிருந்தார். அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்றங்கள் இவர் செயல்பாடுகள் அனைத்துமே ஒரு விதமான சந்தேகத்துக்கு உட்பட்டு தான் இருந்தது. புரியுதுங்களா? இவர் வந்து தேவையில்லாத விஷயங்கள்லாம் பேசுறது, அதாவது கட்சிக்குள்ள பேச வேண்டிய விஷயங்கள் எல்லாம் ஊடகங்களுக்கு பேசுறது, கட்சிக்கு கெடு விதிக்கிறது அப்படிங்கிறது வந்து கட்சி கட்டுப்பாட்டுக்கு வந்து மீறி தான் செயல்பட்டு கொண்டிருந்தார்.
முயற்சி மேற்கொண்டு முடியாம தானே சார் அந்த கெடு விதிக்கிறாரு.
ஒரு இல்லை நான் என்ன சொல்ல வரேன்னா, நீங்க கட்சியில உட்கார்ந்து பேச வேண்டிய விஷயங்களை வந்து ஊடகங்களுக்கு ஏன் சொல்றீங்கிறத என்னோட கேள்வி. இப்ப இதே திருமதி சசிகலா அவர்களையும் டிடிவி தினகரனையும் நீக்கும் போது இவர் தான் இருக்கிறார். அந்த பொதுக்குழு இருக்கார், இவர் கையெழுத்திடுகிறார். அதன் பின்பு திரு ஓபிஎஸ் அவர்களை சார்ந்தவர்களை வந்து நீக்கும் பொழுது இவர் தான் இருக்கிறாரு. அப்பெல்லாம் இவருக்கு தோணலையா, நம்ம நீக்குனா கட்சி பலவீனம் அடையும் இதாகும்னு சொல்லிட்டு ஒரு தோணலையா? ஒரு 50 வருட அரசியல்வாதின்னு சொல்றாருல, பழுத்த அரசியல்வாதின்னு சொல்றாரு இல்லையா, அப்பெல்லாம் இந்த சிந்தனை ஏன் வரவில்லை அப்படிங்கிறத என்னோட கேள்வி.
இப்ப என்னன்னா சார், அதிமுகவை ஒருங்கிணைக்கணும்னு தான் அவர் ஃபர்ஸ்ட் போர்க்குரல், அதுக்கு தான் டெட்லைன் பிக்ஸ் பண்றாரு.
ஆமா,
இப்ப அதிமுக ஒருங்கிணைக்கிற வேலையை விட்டுட்டு தவெக ஜெயிக்க வைக்கிற வேலைக்கு போயிருக்காரு. இப்ப இது அதிமுக செய்யற துரோகம் இல்லையா? அப்ப நீங்க சொன்ன கோரிக்கையினுடைய உண்மையால் உள்ளார்ந்த உங்களுடைய எதிர்பார்ப்பு என்னன்ற ஒரு கேள்வி வருது இங்க.
அதுதான் சொல்ல வர. இவர் என்ன சொல்றாரு, கட்சியிலிருந்து பிரிந்து சென்றவர்களை ஒருங்கிணைக்க வேணும், கட்சியில சேர்க்கணும்னு தான் அவர் கோரிக்கை வைக்கிறாரு.
அதிமுக பலகீனமா இருக்கு, தலைமை சரியில்லை, இதுதான் அவர் இப்ப வைக்கிறது.
போய் பசுமன்னார் தேவர் ஐயா அவர்களோட இதெல்லாம் போய் 3 பேரும் கலந்துக்கிறாங்க.
மூவர்
அதெல்லாம் ஒரு செய்தியா பார்த்தோம். ஒரு நாள் செய்தியாக தான் கடந்து போகும் நம்ம போன இதுலயே சொன்னோம்.
பேசணும்,
அதுதான் புரியுதுங்களா? இன்னைக்கும் வந்து இந்த ஒரு நாள் செய்தியாகத்தான் இவர் தவெகவில் இணைந்தது வந்து ஒரு நாள் செய்தியாக கடந்து போகும் அப்படிங்கிறத நான் இது மூலமா சொல்லிக்கிறேன். இதுல ஏன் சொல்ல வரேன்னா, இவரோட உள்நோக்கம் அப்படிங்கிறது வந்து அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்றம் வந்து நீக்கி வைக்கப்பட்டவர்களையோ இல்லை பிரிந்து சென்றவர்களையோ ஒருங்கிணைக்க வேண்டும் அப்படிங்கிறது கிடையவே கிடையாது. செங்கோட்டையனுக்கு துளி கூட கிடையாது. நான் ஏன் இதை சொல்றேன்னா, நீங்க திரு டிடிவி தினகரனை போய் பாக்குறீங்க, ஓபிஎஸ் அவர்களை போய் சந்திக்கிறீங்க, ஒருங்கிணைக்கணுங்கிறீங்க, எல்லாம் பண்றீங்க. நான் என்ன சொல்றேன், அவங்கெல்லாம் பிரிந்து சென்ற ஒதுக்கப்பட்டவர்கள் தானே, நீங்க அவங்களோட போய்
கழகத்தோட தொடர்பு வச்சுக்க கூடாதுன்னு சொல்லி தலைமை அறிவிச்சிருக்கு.
ஆமா அறிவிச்சிருக்கு, நீங்க போய் இல்ல தன்னிச்சையா இயங்குறீங்க, கட்சியில இருந்து உங்களை நீக்கியாச்சு.
நீங்க அது கட்டுப்படாம தன்னிச்சையா எங்கிறீங்களே. இல்ல, அதுக்கப்புறம் தானே நீங்க
அல்ல நீ அது அவங்கள சேர்ந்ததுக்கு அப்புறம் தான், அதாவது ஒரு கட்சி கட்டுப்பாட்டை மீறி ஒரு சில செயல்கள் செய்யறப்பதான் வந்து கட்சியிலிருந்து பதவிகள் தான் வந்து மாவட்ட பொறுப்பாளர் போன்ற பதவிகள் தான் வந்து அவர் வந்து அதுல பதவியில இருந்தா எடுக்கப்பட்டாரே தவிர அடிப்படை உறுப்பினர்ல இருந்து நிற்கவே இல்லை.
முதல்ல
இவர் இதுக்கு தேவர் ஜெயந்தி விழாவுக்கு சென்ற பொழுதுதான் இவங்க 3 பேரும் ஒன்னா சேர்ப்பாங்க. ஏன்னா கட்சியோட இது என்னன்னா, கட்சியிலிருந்து நீக்கப்பட்டவர்களோட எந்த வித தொடர்பும் வைத்துக் கொள்ளக்கூடாது அப்படிங்கிறது வந்து கட்சியோட இது கொள்கை. ஏன்னா அதுக்கு மீறாக நடந்து கொண்டதனால்தான் வந்து கட்சியிலிருந்து அடிப்படை உறுப்பிலிருந்து நீக்கப்படுகிறார். சரி, நீக்கியாச்சு இல்ல, நீங்க என்ன சொல்லிட்டு இருந்தீங்க பொது வெளியில, கட்சியிலிருந்து பிரிந்து சென்றவர்களையும் நடந்து கொண்டிருக்கின்ற முந்தா நாள் வரைக்கும் அதானே சொல்லிக்கிட்டு இருந்தாரு.
ஒருங்கிணைப்பு பணிகள் நடந்து கொண்டிருக்கின்றன.
அப்ப நீங்க ஒருங்கிணைக்கிற பணி செய்யல. அதாவது உங்களுக்கு வந்து தனிப்பட்ட அஜெண்டா ஒண்ணு இருக்கு, உங்களுக்கு வந்து சுயநலவாதி தான் அப்படிங்கிறது. இதை வந்து இவர் வந்து உங்க யார் யாரெல்லாம் பேசினாலும் அவங்க புரிஞ்சுக்கணும் முத. இப்ப இவர் ஒருங்கிணைக்கணும்னா அவர்களோட சேர்ந்து இருக்கணும் இல்லையா? திரு டிடிவி தினகரனோடையோ இல்ல ஓபிஎஸ் ஓடையோ
சொல்ற மாதிரி அவங்களோட போய் சேர்ந்து அதிமுக ஒருங்கிணைப்பு குழுவை ரெஜிஸ்டர் பண்ற முயற்சிகள் இறங்கியிருக்கணும், கட்சி ஆரம்பிக்கிற முயற்சிகள் இறங்கி.
பண்ணியிருக்கணும்ல, பண்ணிருக்கல. அப்போ இவர் வந்து சுயநலத்தின் மொத்த உருவம் தான் வந்து செங்கோட்டையன். ஏன்னா அவங்க கிட்டையும் பேசிட்டு இங்க மக்கள் மத்தியிலையும் அதிமுக தொண்டர்கள் மத்தியிலும் நான் ஒருங்கிணைக்கிறதுக்காக போறேன், ரொம்ப பெரிய தியாகி மாதிரி ஒரு பில்டப் கொடுத்தாருல்ல.
இப்ப நீங்க அப்படி ஒரு இது இருந்தா நீங்க அவங்களோட தானே சேர்ந்து இருந்திருக்கணும். நீங்க தவெகவுக்கு போறீங்கன்னா அப்போ உங்களுக்கு வந்து சுயநலம் சார்ந்து தானே போறீங்கிறதா இது என்னோட பதிவு.
சார், இப்ப தவெகவுக்கு போறாருங்கிறது ஏற்கனவே அரசியல் புரசலா செய்தி வந்துருச்சு. இவருக்கு என்ன பதவி கொடுக்க போறாங்கன்னு முதற்கொண்டு செய்தி வந்துருச்சு சார். ஆனா நேத்து திடீர்னு பாத்தீங்கன்னா வண்டி ரூட்டு மாதிரி கோபாலபுரம் ரைட்டா யூட்டன் அடிச்சது. முதலமைச்சர் 20 நிமிஷம் பேசினாரு. இவரு நம்ம இந்து சமய அறநிலைத்துறை அமைச்சர் சேகர் பாபு வந்து ரிக்வஸ்ட் எல்லாம் வச்சாரு, பேசினாரு. தாவேக்காவா அல்லது திமுகவா அப்படின்ற மாதிரியான பேச்சுக்களை நேத்து ஒரு நாள் செய்தியா முழுக்க போகுது. அப்படின்னா என்ன மனநிலையில் தாவேக்கால போய் நீங்க சேர போறீங்க, விஜய்கிட்ட பேசிட்டீங்க, அதுக்குள்ள எதுக்கு இந்த மறுபடியும் இது ஊடகங்களா செஞ்சதா இல்ல உள்ளபடியே செங்கோட்டையன் கொடுத்தாரா இடம்?
அதான் இல்ல உள்ளபடியே நேத்து கூட ஒரு இதுல நான் அதான் பேசினேன். நான் வந்து அவர் வந்து செங்கோட்டையன் சில காலமாக மனக்குழப்பத்தில் இருக்கிறார். என்ன அவருக்கு என்ன பண்றதுன்னு அவருக்கே தெரியல. அதாவது சுய நினைவோடு இல்லை, சுய சிந்தனை இல்லை அப்படிங்கிறத அது காட்டுது. ஒரு இடத்துக்கு போகணும்னு முடிவு பண்ணிட்டீங்க, இது பண்ணிட்டு அதுக்கப்புறம் நான் ஒருங்கிணைக்க போறேன் அது இங்க ஒரு டிராமா பண்ணீங்க. அது அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக தொண்டர்கள் வந்து ஒரு பண்றது வந்து நாடகம் என்று தெரிந்து ஒரு பேச்சை யாருமே மதிக்கவில்லை. டிடிவி கிட்ட போனீங்க, ஓபிஎஸ் கிட்ட போனீங்க, அங்கே இல்லாம அவங்களுக்கும் விசுவாசமாக இல்லாமல் இன்னைக்கு தவெக போயிருக்கீங்கன்னா போறது முடிவு பண்ணீங்க, போறது முடிவு பண்ணிட்டு மறுபடியும் ஏன் திராவிட முன்னேற்ற கழகத்துல வந்து பேசணும், முதல்வர்கிட்டயோ இல்ல சேகர் பாபு பேச வேண்டிய நிர்பந்தம் என்ன? புரியுங்களா? அதனால அவர் தெளிவான மனநிலையில் இல்லை, அவ்வளவுதான். ஒரு மனநிலையற்ற இந்த நபராகத்தான் அங்க போய் சேர்ந்திருக்கிறார்.
ஒருவேளை அவர் சொல்லுவாரு என்னன்னா, நான் பேசல, முதலமைச்சர் தான் என்கிட்ட பேசினாரு, அதே போல சேகர் பாபு தான் என்கிட்ட பேசினாரு, கூப்பிட்டாங்க நான் வரலான்ற மாதிரி சொல்லுவேன். என்னன்னா அவர் ஒரு தடவை சொல்லியிருந்தார் சார், என் உடம்பில் ஓடுவது அதிமுக ரத்தம் அப்படின்றாரு. எப்படி சார் உடனே அதிமுக ரத்தம் தவெக ரத்தமாவோ இல்ல திமுக
இல்ல, முந்தா நாள் நைட்டோட அவர் ரத்தத்தெல்லாம் உறிஞ்சிட்டு வேற ரத்தத்தை பாய்ச்சிட்டாங்கன்னு தான் நம்ம எடுத்துக்கணும். புரியுதுங்களா? அதிமுக ரத்தம்னு சொல்லிட்டு இவர் தொடர்ந்து 1.5 ஆண்டு காலமாக கழகத்திற்கு எதிராகவும் துரோக ஏதாவது ஒரு கழகத்துக்கு களங்கம் ஏற்படுத்துகிற வகையில் தான் வந்து ஒரு செயல்பட்டு கொண்டார்.
தொடர்புலயே இல்ல, இவரு தனிப்பட்ட முறையில இருந்திருக்காரு.
இன்னொன்னும் இதுல நான் கூறிக்கொள்ள விரும்புவது என்னன்னா, 25 வயதிலேயே வந்து புரட்சித் தலைவர் MGR அவர்கள் வந்து இவருக்கு வந்து சட்டசபையில வந்து சட்டமன்ற உறுப்பினராக்கினாங்களா உண்மைதான், இல்லைங்களே. ஒரு இளைஞரை வந்து கொண்டு வந்தது ஏன்னா புரட்சி தலைவரோட பெருந்தன்மை. அதுக்கு பின்பு மாண்புமிகு புரட்சி தலைவர் அம்மா அவர்கள் வந்து இவருக்கு வந்து அமைச்சராக்கி அழகு பார்த்தார். அப்புறம் இதுல ஒரு சின்ன விஷயம் என்னன்னா, இவர் வந்து கழகத்திற்கு களங்கம் விளைவிக்கக்கூடிய நபர் அப்படிங்கிறதுக்கு நான் இதுல ஒரு எதுக்காக கூறுகிறேன் என்றால், புரட்சி தலைவர் அம்மா அவர்கள் வந்து இவரை வந்து அமைச்சர் பதவியிலிருந்து நீக்கினார் தெரியுமா? அதுக்கப்புறம் அம்மா மாத்தினாங்க, அமைச்சரவையிலிருந்தே தூக்கி போட்டாங்க, அமைச்சரவையிலிருந்து தூக்குனாங்க அம்மா வந்து.
ஆமா, அதான் ஃபர்ஸ்ட் மாத்துனாங்க சார், துறை மாத்துறாங்க. ஆமா, வேளாண் துறையில இருந்து
அது எதற்கு தூக்கினார்கள்ங்கிறது எல்லாருக்கும் தெரிந்த ஒன்றுதான். ஏன்னா அப்புறம் அம்மா மறையும் வரை இவரை வந்து அமைச்சரவையிலேயே சேர்க்கல. அப்ப இவர் வந்து எவ்வளவு ஒரு யோகியமானவர், ஒரு இருக்கு.
வலைதளங்கள்ல பதிவுகள்லாம் வருது சார், தன்னுடைய உதவியாளர் வீட்டிலேயே இருக்காரு அப்படின்ற மாதிரியான செய்திகள்லாம் வருது
என்ன என்ன புரியுதுங்களா? அப்ப இவரோட ஒழுக்கக்கேடான அந்த நடவடிக்கைக்காக தான் அம்மா வந்து தூக்கி போட்டு அம்மா மறைவு முறை இவருக்கு வந்து அமைச்சர் பதவியை கொடுக்கல. அப்ப இவரோட
சார். வேற எந்த குற்றச்சாட்டுகள் இருந்தாலும் ஒரு கால அளவுக்கு மேல மன்னிக்கப்பட்டு மீண்டும் அதிமுகவில் சேர்க்கப்பட்டு பதவி கொடுக்கப்பட்டவர்களோட வரலாறு இருக்கு.
வரலாறுலாம் உண்டு.
பட் இந்த மாதிரியான ஒரு, அதாவது பெண்களிடம் எப்படி நடந்து கொள்வது அப்படின்ற மாதிரியான விஷயங்கள் வரும்போது அவங்க அதை மன்னிக்கிறதே இல்லைன்றதுதான் இதுல உண்மையா நம்ம தெரிஞ்சுக்க வேண்டியது
இருந்தாலும் கூட கட்சி வந்து ஒன்றிணைந்த பொழுது இப்ப கழகத்துக்கு சில சோதனைகள் வரும் பொழுது சரி ஒரு மூத்த முன்னோடி அப்படின்னு சொல்லிட்டு மாண்புமிகு பொதுச்செயலாளர் அண்ணன் எடப்பாடியார் பெருந்தன்மையுடன் ஒரு மூத்த முன்னோடின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் அவர் அமைச்சரவையில் வந்து மந்திரி பதவி கொடுத்தார், பள்ளி கல்வித்துறை மந்திரி ஆக்கணும்.
கொடுத்துருக்கு.
அந்த விசுவாசமற்ற நபர் தான் இந்த செங்கோட்டையன் அப்படின்னு தான் நம்ம பார்க்கணும். ஏன்னா அவருக்கு வந்து சுய ஒழுக்கம் கிடையாது, சுய சிந்தனையும் இல்லை, சிந்தனை மழுங்கி போய் தான் தெரிகின்றார் அப்படிங்கிறதா.
பெரிய ஆளுமை மிக்க அதிமுகவுக்கு பயங்கரமான இழப்பு அப்படின்னு சொல்லி திமுக சார்புடைய ஊடகங்கள் பெருசா பூதாகரமாக்குறாங்க. இப்ப இதை நான் இன்னொரு பார்வை என்ன வைக்கிறேன்னா, அவ்வளவு பெரிய ஆளுமை உள்ள நபர், அவ்வளவு செல்வாக்கு மிக்க நபர் அதிமுகவுல இருக்கும் போதே அதிமுக தோத்துருக்கு அப்படின்னா இவருடைய தனிப்பட்ட செல்வாக்கு என்னன்ற கேள்வி வருது.
ஒண்ணுமே கிடையாதுங்க. அதாவது இதுல என்ன சொன்னா, அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை வைத்துதான் செங்கோட்டையனை தவிர செங்கோட்டையனை வைத்து அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் என்றும் கிடையாது அப்படிங்கிறத இந்த பதிவு மூலமா அழுத்தம் திருத்தமாக கூறிக்கொள்கிறேன்.
பாயிண்ட்.
என்ன, ஒருத்தர் கட்சியில இருக்கிறப்பதான் அவங்களுக்கு வந்து செல்வாக்கு இல்லையா? கட்சியால் தான் அவர்களுக்கு செல்வாக்கே தவிர அவர்களால் கட்சிக்கு எந்த பயனும் இல்லை, எந்த செல்வாக்கும் இல்லைங்கிறத இந்த பதிவின் மூலமா அழுத்தம் திருத்தமாக கூறிக்கொள்கிறேன்.
பொதுவா கொங்கு பெல்ட்ல அதிமுக கொஞ்சம் பேக் அடிக்குது, திமுக தான் செல்வாக்கு வருது. கரூர் மண்ணின் மைந்தர் அவர் வந்து டேக் ஆஃப் பண்ணிட்டாரு, வந்து திமுக செல்வாக்கு வந்துருச்சுன்னு இவரு கோபிச்செட்டிப்பாளையத்தை சேர்ந்தவர். இப்ப இந்த கணக்கெல்லாம் நீங்க எப்படி எடுத்துக்கிறீங்க?
அதெல்லாம் ஒண்ணுமே கிடையாதுங்க. இதெல்லாம் சும்மா, அதாவது இந்த திமுகவை சேர்ந்தவர்கள், திமுகவை சார்ந்த ஊடகங்கள் வந்து தேவையில்லாத ஒரு இது வந்து அவங்களுக்கு இதே தான் வேலை, புரியுங்களா? ஒரு இல்லாத ஒரு பிம்பத்தை உருவாக்குவது அப்படிங்கிறத அவங்களுக்கு வந்து ஒரு வேலையாக கொடுக்கப்பட்டிருக்கிறது.
செங்கோட்டையன் சென்றது கூட பாஜக பின்னாடி இருக்கு, அமித்ஷா தான் சொல்லி தான் அவர் போய் சேர்ந்திருக்காருன்ற கருத்தையும் முன்வைக்கிறாங்க.
அதெல்லாம் ஒண்ணுமே கிடையாதுங்க.
அதான் இப்ப நீங்க சொன்ன கருத்துக்கு அதான் சொல்றேன், இந்த மாதிரி ஒரு நேரட்டிவ் செட் பண்றாங்க,
இல்லை, கிடையாது. அதாவது இந்த மாதிரி வந்து நெரேட்டிவ் செட் பண்றதுல வந்து திமுக வந்து கைதேர்ந்தவர்கள், புரியுதுங்களா? அதுக்காகவே ஒரு சில ஊடகங்கள்லாம் வந்து சிந்து முடிஞ்சு விடுற வேலை.
சிண்டு முடிஞ்சு விடுற வேலை.
நாங்க தான் சொல்றோம், எங்க தொண்டர்கள் வந்து எங்க இயக்கம் வந்து மாண்புமிகு பொதுச்செயலாளர் அண்ணன் எடப்பாடி தலைமையில மிகவும் வலுவாக உள்ளது. தொண்டர்களும் வந்து நல்லா ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. சும்மா அதாவது இந்த மாதிரி ஒரு நெரேட்டிவ் செட் பண்ணா வந்து ஒரு சலசலப்பு வரும், அதெல்லாம் வந்து எதுவுமே கிடையாது. இந்த மாதிரி இதுக்கெல்லாம் நெரேட்டிவ்க்கெல்லாம் எங்க தொண்டர்கள் வந்து பலிக்காடு ஆக மாட்டார்கள். ஏன்னா அவங்களுக்கு ரொம்ப தெளிவா தெரியும். இன்னும் மேற்கு மண்டலத்துல வந்து பாத்தீங்கன்னா இன்னும் வலுவாக தான் இருக்கிறது. வருகின்ற 2020 சட்டமன்ற தேர்தலின் போது அது வந்து வெளிப்படும் அப்படிங்கிறதா நிச்சயமான உண்மை.
இப்ப இதே போல இன்னும் அதிமுக இருந்து வெளியேற்றப்பட்டவர்கள் ஓபிஎஸும் சரி, டிடிவி தினகரனும் சரி, ஏன் பெங்களூர் புகழேந்தி, KC Palaniswami, மணிகண்டன், இதே போல அதிமுக இருந்து வெளியேற்றப்பட்டவர்கள் இப்போ ஓபிஎஸும் சரி, டிடிவி தினகரன், பெங்களூரு புகழேந்தி, கேசி பழனிசாமி, இவங்க எல்லாம் நிறைய பேர் ஒரு லிஸ்ட் இருக்காங்க சார். அப்பப்போ ஊடகங்கள்ல தோன்றி அதிமுகவுக்கு சார்பு இல்லாத கருத்துக்களை பேசுறாங்க. அது ஆப்வியஸ்லி திமுகவுக்கான சாதகமான கருத்துக்களா போகுது. இப்ப என்னன்னா திமுக அதிமுகவை விமர்சிக்குது அப்படிங்கிறது அது ஒரு பார்வை. அதிமுகவிலிருந்து சென்றவர்கள் அவங்க யாருன்னே தெரியல, அதிமுக இல்லைன்னு இருக்கு, ஆனா அவங்க திமுகவும் இல்லை அப்படின்றப்போ அவங்களும் அதிமுக விமர்சிக்கும் போது இது அதிமுகவுக்கான ஒரு
அதாங்க, அதாவது இவர்கள் எல்லாமே சுயநலவாதிகளாகவும் இன்னொன்னு கட்சிக்கு துரோகம் இழைத்தவர்கள்.
எனக்கான இடம் இல்ல,
என்ன கட்சிக்கு துரோகம் பண்றவங்க தொடர்ந்து இந்த மாதிரி தானே சொல்லிக்கிட்டு இருப்பாங்க. அவங்களோட இது என்ன, ஏன்னா இங்க வந்து அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துல இருந்து அவங்களுக்கு இடம் இல்லை, அதனால அவங்க அந்த மாதிரி தான் பேசுவாங்க. இதெல்லாம் புறந்தள்ளி போய்கிட்டே இருக்கணும். நம்ம வந்து அதெல்லாம் ஒரு பெருசா எடுக்கிறது எங்க அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற தொண்டர்களோ யாருமோ வந்து அதை ஒரு பெரிய பெரிய பொருட்டாக நாங்கள் நினைப்பதில்லை.
அடுத்த வேலை என்னன்னு பார்த்துட்டு நம்ம
அவ்வளவுதான். எங்களோட இலக்கு வந்து 2026 அண்ணன் பொதுச்செயலாளர் எடப்பாடியார் அவர்களை வந்து முதல்வராக அமர்த்த வேண்டும், அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சி கட்டில் அமர வேண்டும் அப்படிங்கிறது தான் ஒவ்வொரு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற தொண்டன் மனதில் இருக்கிறோம் உறுதிமொழியாக ஏற்று பணி செய்து கொண்டு இருக்கிறோம். அதனால இந்த மாதிரி ஒரு சில நபர்களுக்கெல்லாம் பதில் கூறி எங்கள் நேரத்தை நாங்கள் வீணடிக்க விரும்பவில்லை அப்படின்னு தான் நான் கூறிக்கொள்ள விரும்புகிறேன்.
இப்போ இந்த விஷயம் வந்து அதிமுகவிலிருந்து சென்றவர்கள் நீக்கப்பட்டவர்கள் அப்படின்ற மாதிரி தான் பேருது. இப்ப என்னன்னா ஓபிஎஸ் பக்கம் மைத்ரேயன் ரொம்ப நாளா இருக்காரு, அவருடைய டீம்ல தான் இருக்காரு, இணைந்து செயல்படுறாரு, அடுத்தடுத்து விஷயங்களுக்கு போறாரு, குரலும் எழுப்புறாரு. திடீர்னு பார்த்தா அவரு திமுகல போய் சேர்றாரு. நீங்க என்ன நோக்கத்துக்காக அதிமுகவை எதிர்க்கிறீங்க? ஒன்றிணைக்கணும் பலகீனமா இருக்குன்றீங்க. உங்களை சார்ந்தவர்கள் உங்க கருத்துல ஆதரவு தெரிவிக்கிறவங்க கூட உங்கள்ட்ட இருந்து வெளியில போய் வேற இடங்களுக்கு போறாங்களே, அப்போ நீங்க வச்சிருக்கிற கருத்து பொய்யா அல்லது உங்க கூட இருக்கிறவங்க எப்படிப்பட்டவர்கள்?
இது நான் என்ன சொல்றேன்னா, இந்த மாதிரி அதிமுகவிலிருந்து இந்த நீக்கப்பட்ட நபர்கள் எல்லாமே சுயநலவாதிகள். அதை தெரிந்து கொண்ட பின்புதான் வந்து அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திலிருந்து அவர்கள் நீக்கப்படுகிறார்கள். அவர்கள் சுயநலத்தை தவிர எதுவுமே கிடையாது.
இங்க மேபி வந்தா கூட துரோகம் தான் செய்வாங்க, அவங்க
கட்சிக்கு துரோகம் தான் செய்வாங்க. அதாவது கட்சிக்கோ தொண்டர்களுக்கோ இவர்களால் எந்த பயனும் இல்லை.
இல்ல.
கட்சியில இருக்கும் பொழுதே இவர்கள் எதுவுமே தொண்டர்களுக்கோ கட்சிக்கு எதுவுமே செய்ததே கிடையாது.
இதுதான்
ஸோ ஒரு சுயநலவாதிகள் கூட்டம் தான், தனக்கான ஆதாயம் என்ன அப்படின்ற அந்த சுயநலவாதிகள் கூட்டம் தான் வந்து வெளியேற்றப்பட்டது.
தனக்கான ஆதாயம் என்ன அப்படின்ற மாதிரி
அந்த சுயநலவாதிகளுக்குள் இருக்கிற குழப்பத்துல ஒவ்வொரு சுயநலவாதியும் தான் நலம் போதும் அப்படின்னு சொல்லிட்டு தனித்தனியா பிரிஞ்சு எங்கெங்கேயோ போறாங்கிறத அதில் எடுத்துக்கணுமே தவிர அவர்களுக்கு வந்து ஒரு பொது நலமோ கட்சி மீது அக்கறையோ என்றும் துளியளவு கூட இருந்தது இல்லை அப்படிங்கிறத இந்த பதிவின் மூலமாக மிக ஆணித்தரமாக தெரிவித்துக் கொள்கிறேன்.
ஓபிஎஸ் நல்லா வெளிப்படையா ரைமிங்கா சொல்லுவாங்க, திருந்த வேண்டும் இல்லை என்றால் திருத்தப்படுவீர்கள் அப்படின்ற மாதிரி டிசம்பர் 15 டெட்லைன் கொடுத்திருக்காரு சார்.
யாருக்கு?
EPSக்கு.
அவர் யாரு எங்களுக்கு கொடுக்கறதுக்கு?
அதான் என்ன என்ன சொல்ல வர்றாரு, எதனால?
அவர் யார் எங்களுக்கு கொடுக்கறதுக்கு? கட்சி கரை வெட்டியே கட்ட முடியாத ஒரு நபர்லாம் எங்களை வந்து இது பண்ணி பேசுறதுக்கு அவருக்கெல்லாம் தகுதி கிடையாதுன்னு தான் நான் இதன் மூலமா சொல்லிக்கிறேன். யார் யாருக்கு வந்து கொடுக்கறது? கட்சியிலேயே இல்லை. அவர் வந்து அவர் என்ன யாருக்கு கொடுக்குறாரு அப்படிங்கிறத நான் கேள்வியா வைக்கிறேன்.
கடைசியா சார், வாக்கு அப்படின்னு வரும்போது அதிமுகவுக்கு இது ஏதாவது பின்னடைவை ஏற்படுத்துமா? என்னன்னா இவர்களுக்கான ஆதரவாளர்கள் அப்படின்றது இப்ப என்னன்னா செய்திகள் என்னன்னா, செங்கோட்டையன் தவெகவில் இணைக்கிறார், அவருடைய ஆதரவாளர்களும் சென்றுன்னு சொல்லிட்டு பஸ்ல இருந்து ஒரு 50 பேர் இறங்குறாங்க.
நிச்சயமாக கிடையாது.
அவங்களாம் யாருன்னு தெரியல, அடிப்படை உறுப்பினரா இல்லை எப்படின்றது தெரியல. ஏன்னா ஒரே ஒரு திலகபாமா அவங்க இருந்தாங்க. இவரை கட்சியிலிருந்து நீக்கினார்கள், அடிப்படை உறுப்பினர் பதவியிலிருந்து இருந்து நீக்கிட்டாங்கன்னு சொன்னப்பயே அவருடைய கோட்டை கோபிச்செட்டிப்பாளையத்துல பெரிய அளவுக்கு ஒன்றும் போராட்டமோ இல்ல நீக்கப்பட்டதுக்கான எதிர்ப்புன்றவரில் அதிமுக அந்த இடத்துலயே போய் கூட்டம் போடுறாங்க.
ஒண்ணுமே இல்லை, இல்லை இல்லை,
அதுக்கு முன்னாடி எப்படியாவது போய் தாவேக்கால சேர்ந்துன்றனால போய் சேர்றாரா என்னன்றது தெரியல.
அதுதான் அதுதான்
இவ்வளவு விஷயங்கள் இருக்கு. சோ தனிப்பட்ட முறையில செங்கோட்டையன் செல்வாக்கு அப்படிங்கறத நீங்க எப்படி எடுத்துக்கிறீங்க?
ஒண்ணுமே நான் தான் சொன்னேன் இல்லைங்க, கட்சியை வச்சுதாங்க செங்கோட்டையனை தவிர செங்கோட்டையனை வச்சு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் கிடையாது அப்படிங்கிற
இப்ப இந்த விஷயம்லாம் சொல்றாரு சார், 25 வயசுல இருந்து எம்எல்ஏவா இருக்கேன், MGR காலத்துல இருந்து இருக்கேன், அதிமுக விசுவாசி, மிக மூத்த அரசியல்வாதின்ற இது எல்லாமே பொய்யா கோபால்ன்ற மாதிரி வருது.
இருந்தாரு, இருக்கலாம். அதாவது எல்லாமே இப்ப அடிபட்டு போயிடுங்க. அதாவது 25 வயதிலேயே வந்து இந்த அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் இவரை சட்டமன்ற உறுப்பினராக்கி அழகு பார்த்த ஒரு இயக்கத்திற்கு துரோகம் விளைவித்திருக்கிறார். புரியுங்களா? 50 ஆண்டு காலம் பயணிச்சிருக்கிறீங்க. 9 முறை சட்டமன்ற உறுப்பினருக்கு உங்களுக்கு கொடுத்தது அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம். அதனால வந்து அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற தொண்டர்களால் தான் இவரை வந்து கோபிச்செட்டிப்பாளையத்திலையும் சத்தியமங்கலத்திலையும் வந்து சட்டமன்ற உறுப்பினராக இருந்தாரே தவிர இன்று அவர் வந்து அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் இல்லை. ஆனால் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற தொண்டர்கள் கோபிச்செட்டிப்பாளையத்தில் இருக்கிறார்கள். அவர்கள் இவரை தூக்கி எறிவார்கள் அப்படிங்கிறத நான் இதன் மூலியமா கூறிக்கொள்ள விரும்புகிறேன்.
செங்கோட்டையன் கட்சியில இருக்கும்போது அவர் என்ன செய்தார் அப்படிங்கிற விஷயத்த கட்சியினுடைய தலைமை, அதிமுக தலைமை எந்த இடத்துலயுமே வெளிப்படையா சொல்லல. இது வந்து கட்சியில் இருக்கக்கூடிய ஒரு மிக மூத்த தலைவனுடைய மாண்பு அப்படிங்கறதுனால அவங்க அமைதியா இருக்காங்களா? ஏன்னா நீண்ட காலம் அவங்களுக்கான கிரேஸ் பீரியட்னு கொடுத்துருக்காங்க. அவங்க என்னதான் கட்சியில அதாவது இணைஞ்சி பிரச்சாரங்கள்ல செல்றது, கட்சியினுடைய வெற்றிக்காக பாடுபடுவது, முழு முனைப்போட பாடுபடுறது அப்படிங்கிறது இல்லைன்னு இருந்தா கூட கட்சியில அவங்க இருந்தாங்க. அந்த விஷயங்களை, அதாவது குற்றச்சாட்டுகளா தலைமை சொல்லலையே. இப்ப என்னன்னா செங்கோட்டையன் மேல இருக்கக்கூடிய குற்றச்சாட்டுகள் அப்படின்றது எந்த விஷயம் பொது வெளியில இல்லையே அப்படின்ற கேள்வி நீங்க எப்படி எடுத்துக்கிறீங்க?
இல்லைங்க, எங்கள் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் வந்து ஒருவர் மீது புழுதிவாரி தூற்றுவதோ இல்லை இது பண்றதோ எங்களோட இதே கிடையாது, எங்கள் ஜீன்லேயே கிடையாது. அது திமுக காரங்க தான் வந்து அந்த வேலையெல்லாம் செய்வாங்க. போறவங்க போகட்டும் அப்படிங்கிறத நம்ம வந்து இன்னைக்கு ஏகப்பட்ட அவர் மேல் வந்து தவறுகள் இருக்கலாம், நாங்கள் கூறுவதற்கு நிறைய இருக்கிறது, பொது வெளியில் வைக்க வேண்டாமே என்ற கண்ணியம் காக்கிற கட்சி தான் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் கட்சி. புரியுதுங்களா? அதை முதல் புரிஞ்சுக்காங்க.
ஆனா இல்லாம இல்ல, இருக்கு.
இருக்கலாம். அதான் சொல்றேன், அம்மா அவர்கள் வந்து ஒரு மந்திரி பதவியிலிருந்து நீக்குவதற்கு காரணம் என்னங்கிறது என்ன அனைவருக்கும் அறிந்த ஒன்றே. அதை கூறி நாம் வந்து ஒருத்தரை இது பண்ணணுங்கிறக்காக நம்ம பேசல. அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் வந்து ஒரு கட்டுப்பாடான கட்சி, புரியுங்களா? அதனால இதுல வந்து ஒரு பேச்சாளர்களோட ஒரு வார்த்தை தவறி ஒரு இழி சொல்லை கூறுவதோங்கிறது எங்கள் கழகத்தில் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் கிடையாது.
அதுதான் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய மாண்பு.
எங்களை வளர்த்தது அப்படிதான். புரட்சித் தலைவர் MGR அவர்களும் சரி, புரட்சித் தலைவர் அம்மா அவர்களும் சரி, இன்று எங்களை வழிநடத்தும் மாண்புமிகு பொதுச்செயலாளர் அண்ணன் எடப்பாடியார் அவர்களும் சரி, எங்களை கண்ணியமாக நடத்துகிறார்கள், எங்களை கண்ணியமாக பேச சொல்கிறார்கள் அப்படிங்கிறத நான் இதன் மூலயமாக தெரிவித்துக் கொள்கிறேன்.
அண்ணா திராவிட முன்னேற்ற கழக தலைமைக்கு முயற்சி செய்தாரா செங்கோட்டையன்?
அவருக்கு அந்த கெப்பாசிட்டியே கிடையாதுங்க. அவருக்கு வந்து ஒரு லீடருக்கு எல்லாருமே விரும்பலாம்.
ஆனா விரும்பினாரா?
அந்த ஒரு தலைமை பண்பு இருக்கணும் இல்லைங்களா? அந்த ஒரு கெப்பாசிட்டி இருக்குங்களா? அதெல்லாம் அவருக்கு எதுவுமே கிடையாது. 50 வருட நீண்ட அரசியல் அனுபவம் கொண்டவர் வந்து அவர் மாவட்டத்தை தாண்டி எங்க அவர் செல்வாக்கு பெற்றிருக்கிறார்னு நீங்க சொல்ல முடியுமா? புரியுதுங்களா? அதாவது ஒரு மனிதனோட தலைமை பண்பு அப்படிங்கிறது வந்து மாநிலம் முழுவதும் வந்து ஒரு இது பிரதிபலித்து இருக்கணும். இவருக்கு எதுவுமே இல்லையே. இவர் அந்த மாவட்டத்துக்குள்ளேயே தானே இவர் வந்து ஒரு குண்டு சட்டியில் குதிரை ஓட்டுவது போல தானே இவர் அரசியல் இருந்தது அப்பொழுது இன்று வரை, நேற்று வரை. புரியுங்களா? இவருக்கு வந்து அந்த தலைமை பண்பு அப்படிங்கிறதெல்லாம் துளி கூட கிடையாது. ஏன்னா உங்களை மாதிரி பத்திரிகையாளர்களையே வந்து நேருக்கு நேராக இருந்து பேட்டி அளிக்கிற ஒரு இது கூட அவருக்கு வந்து கிடையாது. நீங்க ஊடகவியலாளர்களை சந்திக்கும் போது, பத்திரிகையாளர்களை சந்திக்கும் போது வந்து என்றால் அப்படின்னு ஒரு உருட்டி தான் பேசுவாரே தவிர ஒரு தெளிவான விளக்கத்தை வந்து பத்திரிகையாளர் சந்திப்பின் பொழுது அவர் கூறியிருக்கிறாரா?
ஆமா, சர்க்காஸ்டிக்கா சொன்னார். நான் எதற்காக சொல்வேன் என்றால், நான் அதற்காக இதுதான்
கிடையவே கிடையாது. பத்திரிகையாளரை நேருக்கு நேர் பார்த்து பேசுவதற்கு கூட அஞ்சுபவர் தான் இந்த செங்கோட்டையன் அப்படிங்கிறது நம்ம எல்லாம் பார்த்துக்கிட்டு தான் இருக்கோம்.
முதல் முறை சார் பதவி பறிக்கும் போது அடிப்படை உறுப்பினர் பதவியிலிருந்து நீங்க நீக்கப்பட்டால் அப்படின்னா சந்தோஷப்படுன்னு சொல்லிட்டு டக்குன்னு சொல்லிட்டு கிளம்பி போயிட்டார். இப்ப அது உள்ளத்தினுடைய வெளிப்பாடா? அவரு மனசுல என்ன இருந்துச்சோ அது அப்போ வெளிப்படையா சொல்லிட்டாரா?
எதிர்பார்த்து இருந்திருக்கலாம். அவர் வந்து அவரோட எதிர்பார்ப்பாக இருந்திருக்கலாம். நாங்கள் ஏன் நீக்கவில்லை என்றால், சரி கட்சியில் நீண்ட அனுபவம் உள்ளவர், சரி அவருக்கு ஒரு மரியாதை கொடுப்போம், தவறுகள் செய்தால் கூட ஒரு வாய்ப்புகள் கொடுப்போம் அப்படின்னு தான் இப்ப தலைமை பார்த்துருக்கோம். அந்த வாய்ப்புகளுக்கு ஒரு கொடுத்தும் ஒரு தன்னை திருத்திக் கொள்ளவில்லை அப்படிங்கிறதுனாலதான் வந்து கட்சியின் அடிப்படை உறுப்பினர் பதவி வந்து நீக்கப்பட்டார்.
இப்போ அவர் தாவேக்கால போய் சேர்ந்திருக்கிறது அவருடைய பாயிண்ட் ஆஃப் வியூல இருந்து பார்க்கலாம் சார். இப்போ அடிப்படை உறுப்பினர்கள் உள்ளிட்ட அனைத்து பொறுப்புகள் இருந்து விடுவிக்கப்பட்டு விட்டார், நீக்கப்பட்டு விட்டார் அடிப்படை உறுப்பினர். இப்ப அவருக்கான பாயிண்டா வேற எதுவுமே இல்லை, அரசியல் அவர் இருந்துதான் ஆகணும். சோ அவருக்கு வேற எதுவும் சான்ஸ் இல்லாம, வேற எதுவுமே வழி இல்லாம தான் தவெகவுக்கு போயிருக்காரு அப்படின்றத எப்படி சொல்லலாமா?
அதான் சொல்றேன், சுயநலம் தானே அவர், சுயநலம் தானே. இந்த இருக்கின்ற காலங்களை ஏதாவது செய்யணும் அப்படிங்கிற சுயநலம் தான். சுயநலத்துக்கு தான் அவர் போயிருக்காரு அப்படின்னு தான் நம்ம பார்க்கணும்.
இப்போ அதிமுக வெற்றி பெற போராடியவர், இவ்வளவு ஆண்டு கால பிரச்சாரம் செய்தவர், இப்போ தவெக தலைவர் vijay முதலமைச்சராக்குன்னு சொல்லி பொது மேடைகள்ல பேசுறது அவரு நாக்குசாம பேசுவாரா? அது உள்ளார்ந்த ஒரு வெளிப்பாடா இருக்குமா?
அதான் ஒரு தலைமை பண்பு இல்லாதவர் வந்து அங்க போய் இன்னும் வந்து 10ஓட 11 கோஷம் போடத்தான் போறாரு. இதுல என்ன இருக்கு? இதுல வந்து அவர் ஒரு பழகியவர் தான் அவருக்கு வந்து, புரியுதுங்களா? அவருக்கு ஒரு தலைமை பண்போ அதெல்லாம் எதுவுமே கிடையாது அவருக்கு வந்து. கோஷம் போட்டுட்டோம் அவ்வளவுதானே. அவருக்கு என்ன இருக்கு அவருக்கு வந்து, புரியுங்களா? அவருக்கு அரசியல் ஆளுமைங்கிறது கிடையாதுங்க அவருக்கு வந்து, புரியுங்களா? அதாவது 9 முறை சட்டமன்ற உறுப்பினராக இருந்தார் அப்படிங்கிறத தாண்டி அவருக்கு தனிப்பட்ட ஆளுமையோ எந்த ஒரு இதுவுமே அவருக்கு கிடையாது அப்படிங்கிறத உண்மை.
விஜய்க்கான தேவை, தாவேக்காவுக்கான தேவை. இப்ப இது வரைக்கும் தவெக கடந்து வந்த பாதைன்னு பார்த்தா பல குளறுபடிகள். ஒரு பிரயாணம் மேற்கொள்ளும் போதோ, ஒரு திட்டத்தை வகுக்கும் போதோ, அல்லது மக்களை சந்திக்கும் போதோ ஒரு கட்டமைப்பு, ஒரு ப்ரொசீஜர் அப்படின்ற மாதிரி எதுவுமே இல்லை. அதற்கான ஆட்கள், அதை ஏற்கனவே திறம்பட செய்து நிரூபித்த ஆட்கள் அங்கு இல்லை. அப்படிங்கிறதுனால புரட்சி தலைவி JAYALALITHA அவர்களுக்கான திட்டங்களை வகுத்தார் அப்படிங்கிறதுனால இவர் அந்த இடத்துக்கு ரீப்ளேஸ் பண்றாங்களா?
இல்ல இல்ல, இதெல்லாம் நீங்க நல்ல கேள்வி கேட்டீங்க. திட்டங்கள்லாம் ஒரு திட்டங்கள்லாம் ஒன்றும் போட்டு கொடுக்கல.
இல்ல பயண ஏற்பாட்டாளர்.
பயணம் ஏற்பாடு நான் அதுதான் சொல்றேன், ஒரு டூரிஸ்ட் ஏஜென்டா இருந்து போய் என்கேஜ் பண்ணிக்கலாமே நீங்க, புரியுங்களா? ரூட்டு போட்டு கொடுக்கறதெல்லாம் ஒரு வேலையாங்க.
அடுத்தடுத்து எந்த பாயிண்ட் போறது, ரூட் எப்படி,
நான் எங்க பாயிண்ட் போறது, ரூட்டு போட்டு கொடுக்கறது இது வந்து டூரிஸ்ட் கைடு பண்ற வேலைங்க. இது வந்து அவர் டூரிஸ்ட் கைடு மாதிரி தான் இருந்தாரு.
இதுதான் செஞ்சாரா சார்? வரவேற்பு எப்படி கொடுக்கறது, அங்க இருக்கக்கூடியவங்க எல்லாம் என்ன ஏற்பாடு செய்யணும், இதெல்லாம் ஏற்பாடு பண்ணது அவர் தானே சார்.
அதெல்லாம் ஏங்க இதெல்லாம் வந்து இந்த இந்த இது மேரேஜ் இதுக்கெல்லாம் பண்ணுவாங்களா, அது என்ன மேனேஜ்மெண்ட், என்ன ஈவென்ட் மேனேஜ்மெண்ட், என்ன ஒரு டூரிஸ்ட் கைடா இருக்கிறவர் அவர் வந்து என்ன வேற என்ன தெரியும்?
ஈவென்ட் மேனேஜ்மெண்ட்,
நான் என்ன சொல்றேன்னா, அதாவது கட்சி கட்டுப்பாடு, கட்சி கட்டுக்கோப்பாக எப்படி வைத்துக் கொள்ள வேண்டும், ஒரு மாவட்டத்தில் எப்படி இருக்கணும், ஒரு ஒன்றியத்தில் எப்படி இருக்கணும், ஏன்னா ஒரு கட்சி நிர்வாகிகளை எப்படி வழி நடத்த வேணும், புரியுதுங்களா?
அதிமுகவின்
அதுதான் ஒரு மாவட்ட செயலர்களை வந்து எப்படி இது பண்ணணும், மாநில நிர்வாகிகளை எப்படி வந்து இது பண்ணணும், நெறிப்படுத்தணும், அவர்களை எப்படி வேலை வாங்கணும், இதெல்லாம் எதுவுமே தெரியும். இதுதாங்க அரசியல் அனுபவங்கிறது. இப்ப ஒரு தலைவர் வந்து தனக்கு கீழ் உள்ள அடுத்த கட்ட தலைவர்களிடம் எப்படி நடந்து கொள்ள வேண்டும், அவரை எப்படி வழி நடத்த வேண்டும், மாவட்ட செயலாளர்களை எப்படி வழி நடத்த வேண்டும், ஒன்றிய செயலாளர்களை எப்படி வழி நடத்த, தொண்டர்களை எப்படி வழி நடத்த வேண்டும், இதுதான் கட்சியை வந்து வழி நடத்துற முறை, புரியுதுங்களா? இப்ப நீங்க சொன்னது வந்து ஒரு டூரிஸ்ட் கைடு போதும். இப்போ போனீங்கன்னா இந்த டி நகர், இந்த நுங்கம்பாக்கெல்லாம் நிறைய டூரிஸ்ட் ஏஜென்ட்லாம் இருக்காங்க. அதுல ஒருத்தவங்க இப்ப அது கூட வந்து தேவையில்லைங்கிற, ஏன்னா இப்ப கூகுள் மேப் வந்துருச்சு, அது இருக்கு.
ரூட் மேப்பை போட்டு போயிட்டே இருக்கும்.
ஏன்னா ஒரு ஈவென்ட் மேனேஜ்மெண்ட் பண்ணிக்கிட்டு இருந்தவர் ஒரு டூரிஸ்ட் கைடா இருந்தவர் இப்ப அங்க போயிருக்காரு, அவ்வளவுதான். இதுல வந்து பெருசா ஒன்றும் அவரை பத்தி சொல்ற அளவுக்கு இது கிடையாது, ஒண்ணுமே கிடையாது.
செங்கோட் புகழ்ந்து பேசுறதுக்கோ தனித்திறமையோ எதுவும் இல்லை.
ஒரு ரூட் இப்ப நான் என்ன சொல்றேன், இப்ப ஒரு லாரி டிரைவர் எடுத்துக்கிட்டீங்கன்னா Tamil Nadu ல வந்து ஒரு லாரி டிரைவருக்கு தெரியாத ரூட்டே கிடையாதுங்க. நேஷனல் பெர்மிட் லாரி ஓட்டுறோம், இந்தியா ஃபுல்லா ரூட்டு சொல்லுவாங்க. இது ஒரு பெருமையா உங்களுக்கு, புரியுதா? அதாவது ஒரு வந்து இந்த ரூட்டை போட்டு கொடுக்க ஏதாவது ஒரு வேலை கொடுக்கணும்ல, அதனால அந்த வேலையை வந்து அவருக்கு கொடுக்கப்பட்டதா, புரியுதுங்களா? அவ்வளவுதான், வேற ஒண்ணும் இல்லை. இது வந்து ஒரு கம்ப சூத்திரம் கிடையாது, புரியுதா? ஒரு
தவெக சார்புல, தவெக சின்னத்துல மூத்த முன்னோடி அரசியல் தலைவர் செங்கோட்டையன் கோபிச்செட்டிப்பாளையத்துல நிக்கிறார்.
ம் ம்
எலெக்ஷனை 2026 சந்திக்கிறாருன்னா அவருக்கான வெற்றி வாய்ப்பு எந்த அளவுக்கு இருக்கும்னு நீங்க நினைக்கிறீங்க?
கண்டிப்பா கிடையாது, கண்டிப்பா கிடையாது. அது அதிமுக கோட்டை தான் இன்று வரை இருக்கிறது.
செங்கோட்டையன் கோட்டையில
செங்கோட்டையன் கோட்டை கிடையாதுங்க, அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக கோட்டைங்க அது வந்து.
இப்ப கூட அவர் எம்எல்ஏ பதவி ராஜினாமா பண்ணிட்டு போயிருக்காரு சார்.
ஆமாங்க, பண்ணிட்டு தானே போகணும். அதனால என்னைக்குமே வந்து கோபிசெட்டிப்பாளையமாக இருந்தாலும் இது வந்து அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் கோட்டை, அது வந்து புரியுதா? செங்கோட்டையன் கோட்டை கிடையாது, புரியுதுங்களா? அதனால வந்து அவர் ஒரு பெருசா அவரை பத்தி பேசுறதுக்கு ஒன்றும் இல்லை அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும்.
மிக்க நன்றி சார், பல்வேறு கருத்துக்கள்.
நன்றி.
நன்றி. நேயர்களை மீண்டும் சந்திப்போம். இணைந்திருங்கள் ஸ்பெக்ட்ரம் தமிழோடு. நன்றி நேயர்களே.